அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 80 சென்ட் அருமையான தோட்டத்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு மெட்டல் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட் டோட்டல் ஏரியாவுக்குமே பார்த்திங்கன்னா கம்பி வேலி பென்சிங் எல்லாமே தெளிவாக வந்துடுங்க. வடக்கு பார்த்த மாதிரி பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படியுமே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுர வடிவில் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா கிழமைக்கு நீளம் அதிகமாகவே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி அந்த ரேஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் வருங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸுங்க. அது கிழமைக்கு நீளத்துலேயே இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபுல்லாக ரோடு பேஸான பூமிங்க. அருமையான செம்மண் பூமி, ரத்தமாட்ட பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த 350 அடிக்குமே பார்த்திங்கன்னா இந்த இடம் ஒரு 40 அடி அகலம் பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரியும் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா இந்த பூமியோட சுற்று பக்கமே தென்னந்தோப்பு ஏரியா தான். இந்த பூமிக்கு ஆப்போசிட் சைடும் தோப்பு தானுங்க. இந்த பூமி சுற்று பக்கமே தென்னந்தோப்பு தான். நீங்கள் விவசாய பர்பஸ்க்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தாராளமாக வாங்கலாமுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு விவசாயத்தோட அடிஷ்னலாக உங்களுக்கு கோழி பண்ணை, கறிக்கோழி பண்ணை போடுறதுக்கு எல்லாமே இதுவும் சூட்டபிள் ஆகுங்க. கிழமைக்கு நீளம் ஃபுல்லாகவே இருக்கிறதுனால சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்ததுமே விவசாயம் பண்ணி ஆரம்பிக்கலாங்க. தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வந்ததுமே நம்மளுக்கு தென்னம்புள்ள நடவு போடலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். கிரவுண்ட் வாட்டர் இங்கே நல்லாவே இருக்கக்கூடிய இடம்ங்க. தண்ணி போர் போட்டோம்னா மேலாலேயே தண்ணி ஆகுங்க. சர்வீஸ் மட்டும்தான் இருக்குதுங்க. மற்றபடி கிணறு போர் எதுவுமே இல்லைங்க. வாங்கி நாம் தான் டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சர்வீஸ் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா உடனே பண்ணிக்கலாங்க. இது கிழமைக்கு நேரம் ஃபுல்லாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு, கம்பைன் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தாலுமே இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபிள் ஆகுங்க.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. நீங்கள் 2-3 பேர் சேர்ந்து கூட பிரித்து வாங்குற மாதிரி இங்கே கூட வாங்கிக்கலாங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஃபுல்லாக ரோடு பேஸ் வர மாதிரி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா 300 அடிக்கு மேலே ரோடு பேஸுங்க. ஆளுக்கு 3 பேர் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஆளுக்கு 100 அடி ரோடு பேஸ் வர மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை ஒரு 150 அடி 150 அடி 2 பேர் சேர்ந்து கூட பிரித்து வாங்குற மாதிரி இருந்ததுனால ஆளுக்கு ஒரு 1.5 ஏக்கரா 1.40 அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாங்க. இது வந்து அதுக்கு சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 43 லட்ச ரூபா லேண்ட் ஓனர் சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ரேட் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் உட்காந்து சிட்டிங் உட்காந்து பேசும்போது ரேட்டு வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசி பண்ணிக்கலாங்க. இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு பார்த்த மாதிரி 100% வந்து வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியை வந்து பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.